திருச்சி திருவெரும்பூர் அருகே மாவடி குளத்தை தூர்வாரி வேண்டும் என மக்கள் நலக்கட்சி மற்றும் சமூக ஆர்வலர்கள் குளத்தில் இறங்கி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது திருச்சி திருவெரும்பூர் அருகே பொன்மலை மாவடி குளம் நூற்று நாற்பத்தி ஏழு ஏக்கர் பரப்பரவில் மாநகராட்சியில் அமைந்துள்ள மிகப்பெரிய குளமாகும் இந்த குளத்தை தூர்வார வேண்டும் எனவும் குளத்திற்கு உடனடியாக தண்ணீர் திறந்துவிட வேண்டும் எனவும் குளத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்களும் சமூக ஆர்வலர்களும் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர் இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் மனு அளித்து வந்தனர் இந்த நிலையில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் இன்று குளத்தை தூர்வாரி உடனடியாக தண்ணீர் விட வேண்டும் என சாமானிய மக்கள் நல கட்சி திருச்சி மாவட்ட செயலாளர் ஜோசப் தலைமையில் தமிழ் புலிகள் கட்சி ரெட் பிளாக் கட்சி காங்கிரஸ் சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் மாவடி குளத்தில் இறங்கி காத்திரப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது உடனடியாக பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் திருச்சி கிழக்கு தாசில்தார் கார்த்திகேயன் மற்றும் திருவெரும்பூர் இன்ஸ்பெக்டர் கருணாகரன் உள்ளிட்டோர் போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர் அதில் இரண்டு நாட்களுக்குள் கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்ததன் பேரில் தற்போது போராட்டத்தை கைவிட்டு கழிந்து சென்றனர் மேலும் கூறியது போல் இரண்டு நாட்களில் நடவடிக்கை எடுக்காவிட்டால் அடுத்த கட்டமாக மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட போவதாக போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர் i think got it